ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது தெரியும். 2ஆம் தேதி அன்னைக்கு வருது. 1ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்னொரு 3 டேஸ் தான் டைம் இருக்குங்க. ஸோ 1ஆம் தேதி ராத்திரி 7 மணி வரைக்கும் டைம்ங்கிறது அன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே, அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லாகவே உங்களுக்கு டைம் இருக்குது. அதற்குள்ளவாச்சும் அனுப்ப பாருங்கள். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து அதற்கு அடுத்த நாள் அனுப்புகிறீங்க. சில ரீசன்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக அனுப்ப மாட்டேங்கிறீங்க. நான் கேட்கும் போது அது லேட்டாக அனுப்புகிறீங்க. நீங்கள் லேட்டாக அனுப்பும் போது அந்த டைம் வந்து முடிஞ்சிருது. அப்புறம் எப்படியாவது பண்ணி கொடுங்க சிஸ்டர்னு கேட்கும்போது என்னால் எதுவும் செய்ய முடிய மாட்டேங்குது. அதனால் அந்த டைம் முடியறக்குள்ளே அனுப்ப பாருங்கள். ஏன்னா நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் இது என்ன ப்ரொசீஜர், எப்படி பண்ணணுங்கிறலாம் தெரியும். சப்போஸ் நீங்கள் புதுசாக வரவங்களுக்குலாம் இது தெரியலைன்னா தெரிஞ்சுக்கோங்க. அந்த டைம் முடியறக்குள்ளே அனுப்ப பாருங்கள். அண்ட் வந்துட்டு நீங்கள் எந்த ஊர்லேருந்து நீங்கள் கோரிக்கை அனுப்புகிறீங்களோ, ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்காது. அப்போ நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கலாமா, இல்லை இது என்னன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா, இது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? அந்த பஞ்சமினாலே அது எவ்வளோ பவர்ஃபுல்ங்கிறது உங்களுக்கு தெரியும். பெயர்கள் கொடுக்குறவங்களுக்கு மோஸ்ட்லி வந்துட்டு அந்த ஒரே பஞ்சமியில் நடந்துருது. ஸோ வந்துட்டு அதனாலேயே அந்த பஞ்சமி முடியறக்குள்ளே அந்த பெயர்கள் கொடுக்கணும்னு நிறைய பேர் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, எனக்கு தெரியுது. பட் டைம் முடியறக்குள்ளே கொடுங்க. அதுதான் நான் சொல்கிற ஒரு விஷயம். அவசியம் எந்த ஊர்லேருந்து நீங்கள் கோரிக்கை அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு அனுப்பணும். அதுவும் வந்து மறந்துடாதீங்க. அதுவும் நான் ரிப்பீட்டடாக கேட்குற மாதிரி இருக்குது, அது வந்து மறந்துடாதீங்க. சரிங்களா? அதே போல் இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம இன்றைக்கி சொல்ல போகிற ஒரு விஷயம் சூப்பரான ஒரு விஷயங்க. வாரத்தின் முதல் நாள் இன்றைக்கி திங்கக்கிழமை அப்படிங்கிறனால இன்றைக்கே இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ராத்திரி முடியறக்குள்ளே இந்த விஷயத்தை ஒரு 5 மினிட்ஸ் தான் உங்களுக்கு டைம் எடுக்கும். சூப்பரான மெத்தடுங்க. என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வாங்க சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
போன தடவை பஞ்சமி திதியப்போ நவமூலிகை யாகத்தில் நான் கலந்துக்கிட்டேன். அதோட எக்ஸ்பீரியன்ஸை தான் இங்கே ஷேர் பண்ணுறேங்கம்மா. என்ன என்னோட கோரிக்கையாக இருந்ததுன்னா, எங்கள் அம்மா கொடுத்த ஒரு வெள்ளி நகை வந்து காணாமல் போயிருச்சு. அது வீட்டில் மிஸ்பிளேஸ் ஆயிருச்சா இல்லை யாரும் திருடிட்டு போயிட்டாங்களான்னு தெரியல எனக்கு. வீட்டில் நான் எவ்வளவோ தேடி தேடி பார்த்தேன், தேடாத இடமே இல்லை. மூலை முடுக்கு எல்லாமே எடுத்து எடுத்து தேடி பார்த்து கிடைக்கவே இல்லை. ஆனால் இந்த நவமூலிகை யாகத்தில் என்னோட தங்கை சொல்லி தான் நான் நவமூலிகை yagam முந்தின நாள் தான் எனக்கு இது தெரிஞ்சுதுங்க. அப்போ இது பண்ணிட்டு நான் கட்டிட்டு அம்மாட்ட கோரிக்கை வச்சேன், என்னோட இது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி மிராக்கிள் தான் நடந்திருக்குமா. 2 வருஷம் தேடி கிடைக்காத பொருள் அன்னைக்கு நான் வேற ஏதோ ஒன்று தேட போய் பார்த்தீங்கன்னா வீட்லயே பேக்ல வேற ஒரு பேக்ல இருந்தது. அது எனக்கு நம்பவே முடியல, ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
எப்படி அதை மட்டும் நம்ம விட்டு நம்ம கண்ணில் படாம விட்டு போச்சு? நான் ஏற்கனவே தேடினப்பெல்லாம் கிடைக்கலையே, இல்லை வேற யாராவது கொண்டு வந்து எடுத்தவங்களே கொண்டு வந்து வச்சுட்டாங்களா அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு ஆச்சரியம் தாங்க முடியலம்மா. வாராகி அம்மனுக்கு கோடி கோடி நன்றிகள். இந்த நவமூலிகை யாகத்தை நடத்தி கொடுக்குற உங்களுக்கும் கோடி கோடி நன்றிகள்.
நன்றி சகோதரி. எனக்குமே நீங்கள் சொல்கிறத கேட்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. உண்மையாகவே என்னாலேயுமே நம்ப முடியல. நம்மளோட நவயோக வராகி அவங்க செய்கிற ஒரு விஷயந்தான். நவமூலிகை யாகத்தில் இவ்வளோ பேர் பயனடைறதுக்கு காரணமே அந்த ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். நிஜமாக என்னாலையுமே நம்ப முடியல. சாத்தியமே இல்லாத விஷயங்கள் ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் என்னால் நம்ப முடியல நம்ப முடியல கேட்டு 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 எனக்குமே நம்ப முடியலைங்க. அவ்வளோ சந்தோஷம். உங்களோட சந்தோஷம் எனக்குமே பயங்கர ஹாப்பியை கொடுக்குது. வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து அவங்க மேலே வச்ச நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு தான் சொல்லணும். அதனால் அம்மாவுக்கு நன்றிகள் சொல்லுங்கள். இந்த சிஸ்டர் சொன்னது நீங்கள் கேட்டிருப்பீங்க. நிறைய நன்மைகள் அவங்களுக்கு நடக்கணும். ஏன்னா அவங்க ஃபேமிலியில் நிறைய ஒன்று ஒன்று நடந்துட்டுருக்குங்க. நிறைய நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ நான் அடுத்த வீடியோவில் கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பயங்கரமான miracles லாம் அவங்களுக்கு நடந்திருக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா குட் லக். இந்த குட் லக்ன்ற விஷயத்தை நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்க அப்படின்னு தெரியல. ஒரு நாள் இன்றைக்கி தொடக்கம் இருக்குன்னா, இன்றைக்கி எந்திரிச்சோன்னே ஒரு குட் லக் நமக்கு நடக்குது, இன்றைக்கி நம்ம கேட்ட மாதிரியே அது நடந்துருச்சு, இனி அடுத்தடுத்து சொல்ல போகிற ஒரு ஒரு விஷயத்தையும் அப்பா பயங்கர ஹாப்பியாக போயிட்டுருக்கு இன்றைக்கி நாள், நம்ம என்ன நினச்சாலும் நடக்குதே அப்படின்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த நாள் அமைஞ்சதுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள். நம்ம கேட்குறது எல்லாம் நடக்குது. அதுவும் எப்படின்னா ஒரு 7 மணி நேரத்தில் நடக்குது அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அந்த பவர் வந்துட்டு இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயத்தில் இருக்குங்க. SwitchWords அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லுங்கிறது நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நிறைய முறைகள் நீங்கள் செஞ்சுருப்பீங்க. SwitchWords இருக்குது, ஸ்விட்ச் நம்பர்ஸ் இருக்குது, ஸ்விட்ச் சிம்பிள்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி வாரத்தின் தொடக்க நாளில் நம்ம செய்ய போகிற முதல் விஷயம், இதை வாரத்தின் தொடக்கத்தில் ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது அந்த வாரம் ஃபுல்லாக உங்களுக்கு அந்த நன்மைகளை கொடுக்கும். ஒன்றொன்னா ஒன்றொன்னா என்னென்ன கேட்குறோமோ எல்லாம் லைனாக நடக்கும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகுந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் தான் இது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த மெத்தட் வந்து நீங்கள் செய்யறதுக்கு வாரத்தின் முதல் நாள் திங்கக்கிழமை செய்யறதுங்கிறது ஒரு பெஸ்ட். ஏன்னா SwitchWordsக்குன்னு சில நாட்கள் இருக்குது. அந்த நாட்களை நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது அது பயங்கர ஒரு பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். அப்போ அதீத சக்தி வாய்ந்த அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்கள், பிரபஞ்சம் ஓரியன்டான சக்தி வாய்ந்த நாட்கள்லாம் வரும்போது நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா வாரத்தின் முதல் நாள் திங்கக்கிழமை தொடங்குறதுங்கிறது ஒரு பெஸ்ட்டான ஒரு விஷயம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பேப்பர், ஒரு ஒயிட் பேப்பரோ இல்லை கலர் பேப்பரோ ஏதாவது ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு க்ரீன் கலர் பென்னு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்படி ஒரு கோடு வந்து போட்டுக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக நிற்கிற மாதிரி ஒரு கோடு ஒன்று போட்டுக்கோங்க. அவசியம் க்ரீன் பென்னு தான் யூஸ் பண்ணணும், வேறு கலர் யூஸ் பண்ணக்கூடாது இந்த முறைக்கு. இப்போ செகண்ட் இந்த கோடு போட்டாச்சா, இப்போ இதில் என்ன வரைஞ்சிருக்கு பாருங்கள். சென்டரில் ஒரு சின்ன கோடு, அப்புறம் ஒரு சென்டரில் அதுக்கு கீழே ஒரு இது மாதிரி ஏரோ மார்க்காட்ட கொடுத்துருக்கு.
இந்த மாதிரி வந்துட்டு செகண்ட் வந்து நீங்கள் பண்ணிக்கணும். ஒரு கோடு வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. இது வந்து செகண்ட் டைம், சரிங்களா? இப்போ மூணாவதாக வந்துட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் சொல்கிற ஸ்டெப் படி ஒன்று ஒன்றா பண்ணுங்கள். இப்போ கீழே ஒரு சர்க்கிள் மாதிரி, அந்த ஒரு ஹாஃப் சர்க்கிள் மாதிரி, சரிங்களா? இது வந்துட்டு மூணாவதாக வரணும். நான் எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் சின்ன விஷயத்தை ஸ்கிப் பண்ணி பார்த்தாலும் நான் சொல்கிற முறை உங்களுக்கு புரியாது, சரிங்களா? அதனால் நான் சொல்கிற விஷயத்த கவனமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெளிவாக உங்களுக்கு வந்து புரியும். ஸோ வந்து பாருங்கள், இப்படி கீழே வந்து ஒரு ஹாஃப் சர்க்கிள் மாதிரி நம்ம போட்டுட்டோம். இது வந்து போட்டு முடிச்சிட்டாங்களா? இதை நீங்கள் செய்யும் போதே எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அதுக்கு நடந்துரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இதை எழுதுங்க. ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் குட் லக்காக மாறும். இப்போ அடுத்தது கீழே அந்த கோடு போட்டிருக்கேன் பாருங்கள். முதல்ல ஒரு பெரிய கோடு, அதற்கு கீழே ஒரு சின்ன கோடு. இதுதான் ஃபைனல். இதை வந்து இப்படி நீங்கள் வந்து இப்படி பண்ணிருங்க. அதாவது இப்படி பண்ணிருங்க மீன்ஸ் இதை வந்து வரைஞ்சிருங்க. ஒரு பேப்பரில், ஒரு துண்டு பேப்பரில், ஒயிட் பேப்பரோ இல்லை கலர் பேப்பரோ எந்த பேப்பராக இருந்தாலும் பரவாயில்ல, க்ரீன் பென்னால் இந்த ஸ்விட்ச் சிம்பிளை வந்துட்டு இதை வரைஞ்சிருங்க, சரிங்களா? இதை மட்டும் வரைஞ்சிட்டு இதற்கு கீழே ஒரு பாசிட்டிவான ஒரு SwitchWord ஒன்று இருக்குது. அந்த வேர்டையும் நம்ம வந்து எழுதணும். ஜஸ்ட் ஒரே ஒரு வாட்டி அதை நீங்கள் எழுதி வச்சிட்டாலே போதும். எழுதி உங்கள் பர்ஸில் வச்சிட்டாலே போதும். நீங்கள் எந்த விஷயம் நினச்சிங்களோ அதை அப்படியே ஒரு குட் லக்காக மாறும். ஏன்னா அந்த வார்த்தைக்கு அத்தனை ஒரு பவர் இருக்குது. அப்புறம் சொல்ல மறந்துட்டேங்க, சாரிங்க. இந்த கோடு போட்டதுக்கப்புறம் இந்த 3 டாட்டும் வந்து வச்சுருங்க. ஃபஸ்ட்டு இடது பக்கம், அப்புறம் வலது பக்கம், அதுக்கப்புறம் கீழே இந்த டாட்டே வந்து வச்சுருங்க. மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு, I am extremely sorry. So அதையும் வந்து போட்டுருங்க. இந்த நான் ஏன் சொல்கிறேன்னா, ரொம்ப நாளாக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்க விஷயம் ஏதாவது ஒரு காரணத்துக்காக இதெல்லாம் நடக்காது, கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, நீங்களே விட்டுருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கூட இதை நடத்தி வைக்கும். அது சாதாரணமாலாம் இல்லை, 7 மணி நேரத்தில் உங்களுக்கு அதுக்கான ஒரு Answer வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. 7 ஹவர்ஸில் அது ஒரு மேஜிக் பண்ணுமா. அப்போது நீங்கள் அவசியம் இந்த விஷயத்த செஞ்சு உங்கள் பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இப்படி வரைஞ்சாச்சு. நான் சொன்னல ஒரு வேர்டு இருக்குன்னு, இங்கே பாருங்கள், இந்த வேர்டு தான் குட் லக் ஃபாலோஸ் மீ. இதை மட்டும் ஒரே ஒரு தடவை எழுதினாலே போதும். மறுபடியும் சொல்கிறேன், குட் லக் ஃபாலோஸ் மீ. இதை மட்டும் நீங்கள் எழுதி இதை வரைஞ்சி உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த விஷயத்துக்காக வேண்டி போகிறீங்களோ அது குட் லக் தான். நீங்கள் எந்த விஷயத்துக்காக வேண்டி நினைக்கிறீங்களோ அதுவும் உங்களுக்கு குட் லக்காக மாறும். நீங்கள் நேரமே சரியில்லைன்னு சொல்லி புலம்புனாலுமே அந்த நேரம் குட் லக்காக மாறும். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடு தான். இதோட பவர் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் மாத்திர மாதிரி இருக்கும். ஒரு வாரத்துக்கு இது உங்களுக்கு வேலை செய்யும். இது ஒரே ஒரு முறை செஞ்சு உங்கள் பர்ஸில் வச்சாலே போதும். ஒரு வாரத்துக்கு வேலை செய்யும்னு சொல்கிறனால டெய்லியும் இதை எழுதணுமா, டெய்லி இதை பண்ணணுமா அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரு வாட்டி வாரத்தில் ஒரு நாள், முதல் நாள் மட்டும் செஞ்சால் போதும். அடுத்த வாரம் திங்கக்கிழமை வரும்போது மறுபடியும் கூட நீங்கள் புதுசாக இதே மாதிரி செஞ்சு உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். பழைய பேப்பரை ஒரு கால் படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க, புதுசாக செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு இதோட பவருங்கிறது உங்களுக்கு இருக்கும்.
7 ஹவர்ஸில் நீங்கள் மனசுக்குள்ளேயே இந்த வார்த்தையை மட்டும் சொன்னால் போதும். மனசுக்குள்ளே சொன்னாலும் சரி, இல்லை வாய் விட்டு சொன்னாலும் சரி, குட் லக் ஃபாலோஸ் மீ அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது நிறைய லக்கியான விஷயங்கள் உங்களுக்கும் தெரியாமல் உங்களை ஃபாலோ பண்ணும், உங்கள் பின்னாடியே வரும். நீங்கள் எதெல்லாம் நெகட்டிவ் நினச்சிங்களோ அதெல்லாம் குட் லக்காக மாறும். இப்படி உங்களை ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங் இருக்குது. அதனால் வந்துட்டு நீங்கள் அவசியம் இந்த விஷயத்தை மட்டும் செஞ்சு வைங்க. ஒரு வாட்டி செஞ்சால் போதுங்க. இது செய்யறதுக்கு அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ் தான் டைம் தேவைப்படும். அதனால் இதை மட்டும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த வார்த்தையை சொல்லிகிட்டே இருங்க. உங்களால் எத்தனை முறை மனசுக்குள்ளே சொல்ல முடியுமோ சொல்லிகிட்டே இருங்க. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போகிறீங்களா, good luck follows me, good luck follows மீன்னு சொல்லிகிட்டே இருங்க. இதை சொல்ல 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 என்ன ஒரு மாற்றம் நடக்கும்னா, உங்களுக்குள்ள நீங்கள் எவ்வளோ நெகட்டிவாக இருந்தாலுமே உங்களையும் அறியாமல் இந்த வார்த்தை உங்களை சுத்தப்படுத்தி உங்களை ஒரு பாசிட்டிவான ஒரு பர்சனாக வந்து உங்களை மாற்றக்கூடிய சக்தி வந்து இந்த வார்த்தைக்கு இருக்குது. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு குட் லக்காக மாறும், நடக்கும். 7 மணி நேரத்தில் ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்கும். செஞ்சு பாருங்கள், சும்மா செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். இதுக்கு எந்த ரூலுமே இல்லைங்கிறது நான் சொல்லிட்டேன். எந்த ரூலுமே கிடையாது. என்ன வேணால் சாப்பிட்லாம், எந்த சுச்சுவேஷனில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம். பட் இன்றைக்கி நாள் முடியறக்குள்ளே இதை செய்யுங்க. ஏன்னா நெடுநாள் திங்கக்கிழமைங்கிறது ரொம்ப பாசிட்டிவான ஒரு நாள். திங்கக்கிழமை செய்யுங்க, அந்த வாரம் முழுக்க உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். உங்கள் பர்ஸ்லேயே வச்சுக்கோங்க இதை, அதை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.